லக்கண பத்திரிகை எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டணும் என்னை அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்திருப்பாரு பதினஞ்சு வருஷத்துக்கு மறந்துட்டு கூப்படால கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா ரத்த பாசம் அதான் சின்ன கவுண்டரு ஊரு பேரு தெரியாத கல்யாணத்துக்கு உரிமையோட போறியா சின்ன கவுண்டரு இது சொந்த அக்கா பொண்ணாச்சே 我冷得要死。<laughs> <laughs> ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பாக்குற நான் ஓம்பிள்ளையாச்சரத்தோட தான் போனேன் आशीर्वाद पड़ी पुटी <laughs> <चुर। laughs> पाकर

entonces tosé, eh, oh. eh, oh. oh. ah eh, ¿Una

எனக்கு இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை செலவனாலும் பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா தீர்ப்பு முன்னாடி போக என்னடா சின்ன கவர்னர் போறாரு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்ல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து திரையில உட்காந்து வச்சிருந்தால போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே அத்தா வெள்ளை மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷயம் கிடந்தது அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது செய்யறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணியை குடி அப்படி நான் வரலனா. நீ ஏன்டா சம் அருவரே ஆத்தா நான் இருக்கிறானுலோ நீ தகிரியமாக போயிவிட்டு வா நான் பார்த்துக்குறேன் ஆஹ் இத பாருங்க கவுன்டன் போர்ட்டு கேஸ்னு வந்தா நாங்க சொன்ன வண்டிதான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொண்டேன் நான் தான் கொண்டேன்னு தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்றேன் என்ன வைக்கலையோ இதுக்கு ஒரு வழி இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்றேன் என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லன்னு வச்சுக்கோங்க எங்க பொழப்பு நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா அங்க கொண்டாடி ஜாமீனில் எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில் தான் இருக்கு அதனால் அவங்களே போய் பாருங்க நான் சொன்னதுல என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றது நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க ஒன்ற கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் இப்ப நடந்து இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க நீங்க சின்ன கவுண்டர் தானே ஐயா உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது எனக்கு நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்கள்ல படவே கூடாது நீங்க இங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால் முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க

ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு நிறுத்திட்டீங்களா ஊர் ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கோயில் வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு தீங்கிறோம்டா டேய் பெத்தம்மா உடனே நான் வரலன்னா பசு தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா நடுவுல நீ யாரா

அவன் அந்த இடத்தை விட்டு எழுத்துட்டு போங்கடா பொழுது சாஞ்சிட்டு இருக்கு இந்த ஊர் ஜனங்களை யாராவது ஒருத்தர் அந்த விஷத்தை நீ எடுத்து கொடுங்கயா இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்து கொடுக்கட்டா